தமிழக சினிமா இயக்குனராகவும் பின்பு விடுதலை புலிகளின் ஆதரவு பிரச்சாரராகவும் இருந்த ஒரு தேர்தலில் போட்டியிட்டு பலமுறை தோல்வியடைந்த சீமான்
பிடிமானம் ஒன்று எங்களுக்கு கிடைச்சது மாதிரியான அந்த நேரத்தில் அப்படி பேச்சும் அப்படி இருந்தது. நாங்கள் நீங்கள் அப்ப அந்த நேரத்தில் எங்களுடைய எங்களுடைய மனநிலை எப்படி இருந்ததுன்னு பார்க்கணும். நீங்கள் நாங்கள் எல்லாம் வந்து எல்லாம் துன்பப்பட்டு போய்க்கு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் கிடைச்சாலும் அதை பற்றி கொண்டு சின்ன ஒரு கை கிடைச்சாலும் அதை பற்றி கொண்டு போகிறதுக்கு தான் நாங்கள் இருந்தோம். நாங்கள் அப்போ தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டு அரசியலெல்லாம் நாங்கள் நொந்து போயிருந்த காலம்.
தமிழக மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி தமிழீழ மக்களை காப்பாற்றுவதற்காக எழ இருந்தது. அதனை திட்டமிட்டு தடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்கின்றீர்கள்.
இப்போ சீமான் என்ன செய்யறாருன்னா, தான் ஒரு குழியை வெட்டி அதுக்குள்ளேயே தான் இறங்கி தன்னையே மண்ணை மூடிக்கொண்டு வர ஒரு செயலை தான் செய்து கொண்டு வரார்.
மாநில சுயாட்சிக்காக ஒரு காலத்தில் போராடிய தமிழகம் இன்று மாநில உரிமைகளை இழந்து வருகின்ற சூழ்நிலையில் மத்திய அரசுக்கு பள்ளுப்பாடவுமே இந்த பெரியாருக்கு எதிரான பிரச்சாரங்களை சீமான் மேற்கொள்கின்றார்.
சீமான் அரசியல் அறிவின்மை அல்லது பிராக்மேட்டிக் அப்ரோச்னு சொல்லுவாங்க அரசியல், யதார்த்தவாத அரசியல் அணுகுமுறை இருக்குதானே, அது சீமானுக்கு துப்புரவாக இல்லை. அவர் ஒரு நாட்டாமை.
ஒரு போலியான மக்கள் விரோத அரசியலுக்கு அந்த சவப்பட்டி மீது ஆணிகள் அடிக்கப்பட்டு கொண்டுகின்றது. KAELEER நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்திலும் உலகளாவிய அளவிலும் மிக பெரும் சர்ச்சையாக வெடித்திருக்கும் பெரியார் பற்றி நாத்திக பிரச்சாரத்தை தனது இறுதி மூச்சு வரை மேற்கொண்ட இன்றும் தமிழகத்தின் அரணாக, மதவாதத்துக்கு எதிராக அரணாக மக்களால் கொண்டாடப்படும் ஒரு தலைவரை பற்றி தமிழக சினிமா இயக்குனராகவும் பின்பு விடுதலை புலிகளின் ஆதரவு பிரச்சாரராகவும் இருந்த ஒரு தேர்தலில் போட்டியிட்டு பலமுறை தோல்வியடைந்த சீமான் அவர்கள் பேசியிருக்கும் கருத்துக்களால் ஒரு பெரும் சர்ச்சை உருவாகி இருக்கின்றது. ஆதரவாகவும் எதிராகவும் தமிழீழ விடுதலை போராட்டத்தோடு அவ்விடயங்களை சம்பந்தப்படுத்தியும் மறுத்தும் வாத பிரதிவாதங்கள் எழுந்து வருகின்றது. இந்நிலையில் பெரியாரியத்தில் மிக நாட்டம் கொண்டவரும் சமகால விடயங்களோடு மிகவும் தொடர்புடையவருமான தயா அவர்களை கலையகத்துக்கு அழைத்திருக்கின்றோம். வணக்கம் தயா.
வணக்கம் அருணா.
என்ன நினைக்கின்றீர்கள்? சீமான் சொல்வது சரியா அல்லது சீமானை விமர்சிப்பவர்கள் சொல்வது சரியா?
நீங்கள் அதை கற்பூர்லையாக பார்க்கக்கூடிய சீமான் சொல்வது சரியா, சீமான் விமர்சிப்புகள் சொல்வது சரியாண்டா? நீங்கள் சீமானை எப்படி இடைப்படணும்டா, சீமானை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்புறம் சீமானுடைய இந்திய அரசியலில் தமிழக அரசியலை பார்த்து வந்தீங்க என்றால் சீமானுடைய போக்கு ஒரு ட்ரெண்டை பற்றி நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம்.
ட்ரெண்ட் செட்டர் என்று சொல்கின்றீர்கள்.
ட்ரெண்ட் செட்டர் இல்லை, அவருடைய ட்ரெண்ட் சொல்கிறோம். எந்த நோக்கத்தில் இந்த நாம் தமிழர் கட்சி என்று ஆரம்பித்த போது இப்போ நானும் அதில் ஆர்கசிக்கப்பட்ட நானும் ஆர்வமான ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு எல்லாம் இழந்து ஒன்றும் நாங்கள் ஈழத்தமிழ் ஒரு ஒரு தலைசாயிரோ ஒரு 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 பிடி இருக்க
நீங்கள் அலைகடல் துரும்பான போது அவர் ஒரு துடுப்பாக வந்தார் என்று நினைத்தீர்கள்.
இல்லை இல்லை பிடிமானம் ஒன்று எங்களுக்கு கிடைச்சது மாதிரியான அந்த நேரத்தில் அப்படி பேச்சும் அப்படி இருந்தது. நாங்கள் நீங்கள் அந்த நேரத்தில் எங்களுடைய எங்களுடைய மனநிலை எப்படி இருந்ததுன்னு பார்க்கணும். நீங்கள் நாங்கள் எல்லாம் இழந்து எல்லாம் துன்பப்பட்டு போய்க்கு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் கிடைச்சாலும் அதை பற்றி கொண்டு சின்ன ஒரு கை கிடைச்சாலும் அதை பற்றி கொண்டு போகிறதுக்கு தான் நாங்கள் இருந்தோம். நாங்கள் அப்போ தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டு அரசியலான நாங்கள் நொந்து போயிருந்த காலம் இந்தியான துரோகத்தால் இல்லை தமிழ்நாட்டுடைய அப்போதைய அரசு
முள்ளிவாய்க்கால் சம்பவங்களின் போது இழைத்த துரோகத்தின் காரணமாக.
இல்லை இல்லை அதை துரோகம்னு சொல்ல முடியாது. ஒரு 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 அதை நான் நான் அதை மறக்கிறோம். கலைஞர் கருணாநிதி எங்களுக்கு துரோகம் செய்துட்டாருன்றதை நாங்கள் மறக்கிறோம். ஏனென்றால் விடுதலை போராட்டம் வந்து கருணாநிதியை நம்பியோ அல்லது இந்திய அரசையை நம்பியோ ஆரம்பிக்கப்படவில்லை. துரோகம் என்ற பதிலாக நாங்கள் தமிழகத்தின் தலைவர் என்று சொல்லப்பட்ட சொல்லப்பட்ட கலைஞர் கருணாநிதி வந்து அந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக அரசியல் லாபம் இல்லாமல் நடந்திருந்தால் இந்த அழிவு தடுக்கப்பட்டிருக்குமோ என்ற ஒரு ஆதங்கம் எல்லாருக்கும் எல்லா தமிழர்களும் இருக்கின்றது.
இன்னும் தெளிவாக சொன்னால், இயக்குனர் ராம் அவர்கள் முத்துக்குமாரன் இறுதி ஊர்வலம் என்ற பெயரில் எழுதிய கட்டுரை போல தமிழக மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி தமிழீழ மக்களை காப்பாற்றுவதற்காக எழ இருந்தது. அதனை திட்டமிட்டு தடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்கின்றீர்கள்.
அது உண்மை. திட்டமிட்டு தடுத்தது காரணம் வந்து அந்த எழுச்சி வந்து தங்கள் அரசியல் இஸ்ரத்தை அமைச்சு அசைச்சு விடுமோ என்று அந்த பயம் கலைஞர் கருணாநிதிக்கு இருந்தது.
அப்போது கலைஞர் கருணாநிதிக்கு ஆதரவாகத்தானே சீமானும் இருந்தார்.
சீமான் ரெண்டு விதமாக பார்க்கலாம். நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னமும் ஒன்பதுக்கு ஒன்பதுக்கு பிறகு உண்டு. இப்போ சீமான் எப்படி வாராருண்டா, நீங்கள் சீமானை பார்க்கணும் அப்படின்னா சீமான் வரும்போது இவ்வளோ ஆக்ரோஷம் சீமானோட இல்லை
ஒரு காற்று போன பலூனாக இருந்தார்.
இருந்தவர். சீமானை ஈர்த்ததுக்கு ஒரு காரணம் வந்து என்ன மாதிரியான ஆட்கள் அல்லது ஆரம்பத்தில் ஈர்த்ததுக்கு காரணம் வந்து அவருடைய அந்த தமிழ் தேசியம் பற்றிய அவருடைய தெளிவான ஒரு ஒரு பார்வை இருந்த மாதிரி எங்களுக்கு தோற்றம் அப்போ இருந்தது.
ஆனால் சீமான் பசும்பொன் என்ற பாரதிராஜா இயக்கத்தில் வந்த திரைப்படத்தின் கதை வசனகர்த்தாவாக சாதி நெடி அதிகம் வீசிய ஒரு உயர் சாதி மேலாதிக்க நெடி வீசிய ஒரு திரைப்படத்தின் வசனகர்த்தாகத்தானே திரைப்பட உலகுக்கு அறிமுகமானார்.
இந்த விமர்சனத்தை நீங்கள் சீமானை விட பாரதி ராஜா மீது தான் வைக்க வேண்டும். என்ன பாரதி ராஜா வந்து தான் மண் மண் வாசனை அல்லது தெரு சாதியை முன்னிறுத்தி படங்கள் எடுத்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு எப்பவும் இருக்கிறது. அதேவேளை வேதமுதி படத்தில் அந்த சாதி அந்த சாதி அமைப்பை கேள்விப்பட்டிருப்பார். பசும்பொன் படத்துக்கு வசனம் எழுதி நீங்கள் பாரதி ராஜா தான் குற்றச்சாட்டு ஒன்று தவிர சீமானே இல்லை.
சரி, சீமான் இயக்கிய திரைப்படங்களில் ஒரு முற்போக்கான திரைப்படம் என்ற ஒன்றை உங்களால் காட்ட முடியுமா?
சீமானுக்கு சினிமா கிராஃபே தெரியாது உண்மையிலே. சினிமான்றது ஒரு கலை. நீங்கள் சினிமா ஒரு கலைபூர்வமாக அல்லது ஒரு ஒரு கலா ரசனையுடன் நீங்கள் சினிமா அணுகிற ஆளுண்டா சீமானுடைய படங்கள் வந்து உங்களுக்கு எந்த வித எந்த விதமான ஒரு நேர்மறையான எண்ணங்களை உங்களுக்கு தராது. தம்பி வேணுமென்றால் உங்களுக்கு ஒரு கோபக்கார இளைஞனுடைய அநியாயத்தை தட்டி கேட்கிற இளைஞனுடைய அந்த பாத்திரம் வந்து உங்களை கொஞ்சம் ஈர்த்துக்கலாம். தவிர சீமா
ஆனால் ஆங்க்ரி யங் மேன் கதாபாத்திரம் அமிதாப் பச்சன் காலத்திலிருந்து இருக்கின்றதானே.
இல்லை இல்லை அதான் தம்பி என்ற பேர் இருக்குது தானே. இப்போ அந்த தம்பி என்ற பேர் தான் இங்கே அந்த கீயாக இருக்குது.
ஆக மொத்தத்தில் தம்பி, கேப்டன் பிரபாகரன் போன்ற தமிழக மக்களை ஈர்க்கக்கூடிய தமிழீழ விடுதலை லட்சியத்தின் நாயகனின் பேரை வைத்து இவர்கள் வியாபாரம் பார்த்தார்கள் என்று சொல்லலாமா?
வியாபாரம் என்ற விட மக்கள் எது இருக்குமென்றதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். சீமானுடைய நடவடிக்கை பார்க்கணும். இப்ப நீங்க சொன்ன அந்த சீமான குற்றச்சாட்டு வந்து சீமான் ஆரம்பத்தில் பெரியார் பேர் என்று சொன்னவர், இப்போது பெரியார் மீது அவதூறான குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்ப சீமான் என்ன செய்யறாருன்னா தான் ஒரு குழியை வெட்டி அதுக்குள்ளேயே தான் இறங்கி தனியே மண்ணை மூடிக்கொண்டு வார ஒரு செயலை தான் செய்து கொண்டு வாரார். இப்போ ஓரளவுக்கு சீமானுடைய பேச்சாலும் தமிழ் தேசிய அதில் பேச்சு வந்து ஒரு சுப்பத்துக்குரிய பேச்சுக்கள் அனுப்போது சீமானுடைய பேச்சுக்கள் ஈர்க்கப்பட்ட இளைஞர்கள் அல்லது ஒரு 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 கணிசமான வாக்கு வங்கி சீமானுக்கு அங்கே இருக்கின்றது. இப்படியான பெரியார் மீதான குற்றச்சாட்டுகள்
எட்டு வீதமான வாக்கு வங்கி அவருக்கு இருக்கின்றதா?
இருக்கின்றது. சீமானை எப்படி நான் பார்க்கணும்னா, அவர் ஒரு தமிழ் தேசியம் அல்லது தமிழ் தமிழர் உணர்வுன்ற ஒரு சொற்களை கோட்டிங்கை வச்சுக்கொண்டு மிச்ச எல்லா விஷயத்தையும் தான் செய்யலாமான்ற ஒரு லைசன்ஸ், ஒரு உரிமையை அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். தமிழன் பற்றி, தமிழ் உணர்வு பற்றி அல்லது தமிழ் எழு தமிழ் தேசியம் பற்றி கதைச்சால் தனக்கு எல்லா விதமான அதிகாரமும் தனக்கு இருப்பதாக அவர் நம்புகிறார்.
ஆனால் அவர் இணை தூய்மைவாதம் தான் பேசுகின்றார். தமிழீழ தேசிய விடுதலை பற்றியோ தமிழ் தேசியவாதம் பற்றியோ அவருக்கு அக்கறை அல்ல. அவர் தெலுங்கர்கள் என்று சாடுவது ஒரு கட்டத்தில் குடியேறி தமிழர்களாக மாறிவிட்ட மக்களை தெலுங்கர்கள் என்று குறிப்பிடுவதன் ஊடாக மக்கள் மத்தியில் ஒரு மோதலை உருவாக்குகின்றார். அவர் ஒரு இன தூய்மைவாதி என்று சொல்கின்றார்களே, அது பற்றி என்ன சொல்கின்றீர்கள்?
இல்லை, அது அது உண்மை. சீமான் முதல் படு மோசமான அரசியல் நிலைப்பாடு வந்து இந்த தமிழ்நாட்டில் குடியேறிய மற்ற நீங்கள் சொன்ன தெலுங்கு, மலையாளம் அவர்கள் காலங்காலங்காலம் காலங்காலமாக இந்த நாட்டு தமிழ்நாட்டில் தமிழர்களாக மாறிவிட்டார்கள். வீட்டில் தெலுங்கு பேசலாம், இப்போ பேசிக்கொண்டிருக்கலாம், அது ஒரு விஷயம். அவர்கள் மீது ஒரு இணை தூய்மவாதம், ஜெர்மனியில் நாசிக்கள் கொண்டு வந்த இணை தூய்மவாதம் போல தூய்மவாதத்தை உருவாக்கி மக்களிடையே பிளவுகளை உருவாக்கி,
அவருடைய பிரச்சார மேடைகளில் கூட ஹிட்லரின் படம் பின்புலத்தில் இருந்ததாக சொல்கின்றார்களே.
நான் அதை பார்க்கவில்லை. அவர் வைக்க தேவையில்லை. அவர் பேச்சு ஹிட்லர்னு சொல்லுது, நீங்கள் அந்த நாசி சைன் தேவையில்லை. அவர் அவரே ஒரு அவருடைய பேச்சை பார்த்தாலே தெரியும். நீங்கள் நான் நீங்கள் கொஞ்சம் காலமாக சீமானுடைய அந்த வாட்ஸ்அப் வீடியோக்கள், ஒளி நாடாக்கள் நீங்கள் கேட்டு பாருங்க. ஒரு தெருச்சண்டியனுக்குரிய ஒரு நாட்டாமைக்குரிய ஒரு அந்த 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 துணிதான் அவரிடம் இருக்கின்றது. அவர் வந்து ஒரு மக்கள் விடுதலை சார்ந்தோ அல்லது தமிழையன் தமிழ் தேசியத்தின் தான் தான் காக்க போறோம்ன்ற மாதிரியான அந்த ஒரு அதிகார மிடுக்கு இருக்கின்றது. அது தவிர அந்த அதிகார மிடுக்கோடு சேர்ந்து அவருக்கு என்ன வருதுண்டா, அவர் என்ன நினைக்கிறாருன்றா, இப்போ தமிழ் ஜிடி பார்த்தீங்கன்னா அரைவாசி சீமான பாராட்டி ஒரு பக்கம், சீமான தூற்றி அந்த சமூக வலைத்தளங்களை நீக்கமிட்டு சீமான் இருந்திருக்கிறார். இப்போ ஒரு என்டர்டெய்னராகவே சீமான் மாறிவிட்டார். அதான் உண்மை. இப்படியான ஒரு சமூக வலைத்தள வெளிச்சத்தை வந்து அவர் நம்புறார், தான் ஒரு மிக பிரபலியமான ஒரு தமிழ்நாட்டில் இந்தியாவில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி என்ற ஒரு ஒரு மாயைக்கு அவர் வந்து விடுகிறார். அப்ப இப்படியான விஷயம் வந்து சீமான் வந்து ஒரு ஒரு கவுன்சிலராகவே இருக்க தகுதி இல்லாதால்,
வட்டச் செயலாளர் வண்டு முருகனாக கூட கூட
பெற முடியாது, ஒரு ஜனநாயகத்தன்மை இல்லாதால், ஒரு தனிமன தனி மனித தனி மனித எப்படி விழிக்கிறது தெரியாதால், ஒரு அரசியல் நாகரிகம் தெரியாதால், இப்படியானால் தமிழ்நாட்டு முதலமைச்சராக வரப்போறோம்னு கனவு காண்ற வந்து மிகவும் அமைப்புக்கிடமானதும் ஒரு அவரை அவரை பார்த்து நாங்கள் பரிதாபப்படலாம்,
நகைச்சுவை நடிகர் வடிவேலுக்கு இருந்த வரவேற்பை யூடியூப் ஊடாக கைப்பற்ற முனைகிறார் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
அப்படி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் வியூஸை பார்த்தீங்கன்னா சீமான திட்டி எழுதினா ஒரு வியூஸ் பார்ப்பாங்க. அதே போல் இந்த சீமான தம்பிகள் வந்து சீமான போற்றுவாக்கும் ஒரு சேனல் வச்சு அரவாசி இருக்கு, திமுக உடன்பிறப்புகள். அதை பற்றி கொஞ்சம் முக்கியம் சொல்லணும். திமுக உடன்பிறப்புகள் மாதிரி ஐடிவிங்க இருக்குல்ல, அப்படி ஒரு கேவலமான அவதூறு செய்கிறார்கள் நான் காணவே இல்லை. அது நீங்கள் மீடியாவில் பெரிய பெரிய ஆளாக இருப்பாங்க, ஆனால் எழுதுகிற வசை இருக்குல்லோ, அது சீமான் பேசுகிறத விட படுமோசமான வசைகள் எழுதுவாங்க சீமான் மீது.
கலாச்சார பள்ளிக்கு அனுப்பப்பட வேண்டியவர்கள் என்று சொல்லலாமா?
எக்ஸாக்ட்லி. அதே போல இது மட்டும் இல்லை, அன்றைக்கு ஒரு தலையங்கம் பார்த்தேன். இந்த தலையங்கம் கட்டாயம் சொல்லுவோம். எனக்கு பார்த்தோன்னே எனக்கு அனுபவம் வந்தது. சீமான் மீது விமர்சனம் இருக்கலாம், யாரும் யார் மீதும் விமர்சனம் வைக்கலாம், என்னவும் செய்யலாம். இவங்க அந்த பெரியார்ன்ற போர்வையில் பெரியாருக்கு ஆதரவாக கதைக்கிற சேனலுக்கு தான் அவங்களோட ஒரு விஷயம் போட்டாங்க. இல்லை சொல்லாம தான் நான் சொல்லணும். சீமானுக்கு ஐம்பத்தெட்டு வயசு, சீமான மாமியாருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு. தமிழில் போறான் சீமானுக்கு ஐம்பத்தெட்டு, மாமியாருக்கு ஐம்ப ஐம்பத்தி ரெண்டு. உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு? சீமான் பேசிய பெரியார் விமர்சனத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? பெரியார் ஆதரவு யூடியூப் தளங்களும் அந்த திமுக ஆதரவு ஐடி விங்கும் ஒரு அவங்க திட்டம் போட்டு ஒரு சயின்டிஃபிக்காக செய்வாங்க அவதூறை. நீங்க விஜயகாந்த் அப்படி ஒழிச்சவங்க உங்களுக்கு தெரியும். சீமான் பற்றிய வர தகவல்ல அந்த வசைகள் வந்து இந்த உடம்புகள் வைக்கிற வசைகளும் திமுக அந்த ஐடி விங் இருக்கிற வசைகளும் இன்னும் சீமான் பற்றி இன்னும் கேவலமாக மக்கள் மத்தியில் கொண்டு வரக்கூடிய அதான் நடந்துட்டு இருக்கு இப்போ.
சரி, தமிழ்நாட்டின் முற்போக்கான அரசியல் செயற்பாட்டாளர்களின் அவதானங்களுக்கு வருவோம். தமிழ்நாட்டில் பெரியார், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஜீவா போன்றவர்களுடைய பிரச்சாரம்தான் பாஜகவின் இந்துத்துவா முழக்கத்துக்கு எதிரான அரணாக தமிழகத்தை இன்றும் பேணுகின்றது. அதனை உடைப்பதும் மாநில சுயாட்சிக்காக ஒரு காலத்தில் போராடிய தமிழகம் இன்று மாநில உரிமைகளை இழந்து வருகின்ற சூழ்நிலையில் மத்திய அரசுக்கு பள்ளுப்பாடவுமே இந்த பெரியாருக்கு எதிரான பிரச்சாரங்களை சீமான் மேற்கொள்கின்றார் என்ற அரசியல் குற்றச்சாட்டு எழுகின்றது. அதனை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
இல்லை, அது ஓரளவுக்கு இப்போ நான் அண்மையில் ஒரு ரெண்டு மூணு கிழமையை பார்த்த சீமானுடைய வீடியோ பார்க்கும்போது அது ஒரு அதில் ஓரளவு உண்மை இருப்பதாக நான் அந்த திமுக அல்லது வேறு இப்போ பிடிஎம்னு சொல்கிறத நான் நம்புறேன். இவங்க எல்லாரையும் தங்களுக்கு எதிரான எல்லாரையும் பிடிஎம்னு சொல்லுவாங்க. பிஜே இப்போ கமலஹாசன் போது கமலஹாசன் பிடிஎம்னு சொல்லுவாங்க, ரஜினிகாந்த் போது ரஜினிகாந்த் பிடிஎம், விஜய் பிடிஎம்னு சொல்கிறாங்க. பிடிஎம் என்ற அதுலேயே எனக்கு கன்செப்ட் இல்லை. ஆனால் சீமானுடைய இந்த இந்த அண்மை போக்கு வந்து அது கொஞ்சம் அதில் உண்மையாக இருக்கக்கூடிய சாத்தியங்கள் நாங்கள் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இந்த பெரியாரேன் சீமான் ஒரு இவ்வளோ இவ்வளோ ஒரு அரசியல் லாபம் பொலிட்டிக்கல் கெயின் எப்படி பெறுற பெரிய ஒரு எந்த அளவு கிஞ்சித்தும் அந்த அறிவில்லாத ஆளுக்கு என்ன காரணம் வந்து பெரியாரை நீங்கள் தமிழ்நாட்டில் பேசினா உங்களுக்கு பேக் ஃபேர் தான் வரும், நீங்கள் அதை அசைக்க இயலாது. பெரியார்ன்ற அந்த அரண் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வட இந்திய ஆதிக்கத்திலிருந்து அல்லது இந்துத்துவ பாசத்திலிருந்து எங்கள் தமிழ்நாட்டை காக்கிற காக்கிறதுக்கு பெரியார் போட்டோ அந்த ஃபவுண்டேஷன் வந்து உறுதியாக இருக்குது. அதை நீங்கள் அசைக்கிறதுக்கு ஈவன் தமிழ்நாடு எண்பது தொண்ணூறு தான் கடல் அமைக்குள்ளார்கள். ஆனால் பெரியாரை பற்றி பேசினால் யாரும் பற்றி ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. பெரியாரை வந்து ஒரு முற்றுமுழுதான ஒரு வலி நிவாரணியாக தமிழ்நாட்டில் எல்லா பிரச்சனைகளும் பெரியார் தீர்வண்டு நான் சொல்ல முடியாது. பெரியார் சொன்ன விஷயங்களை இப்போ விஷயம் இருக்கு. இந்தியாவிலே தமிழ்நாடு ஒரு தனித்துவமான மாநிலம் இருக்கிறது காரணம் பெரியார். அப்ப நீங்க அதுல அடிக்க வந்து சீமான் அரசியல் அறிவின்மை அல்லது பிராக்மேட்டிக் அப்ரோச்னு சொல்லுவாங்க அரசியல் யதார்த்தவாத அரசியல் அணுகுமுறை இருக்குதானே, அது சீமானுக்கு துப்புரவாக இல்லை. அவர் ஒரு நாட்டாமை பிரபாகரனை பிடிக்க வச்சால் அல்லது புள்ளில பிடிக்க வச்சால் சனத்தை தன்னை ஆதரிக்கும் அல்லது இப்படியான உசுப்பல் கையை முட்டி உயர்த்தினால் சனம் இப்போ அதெல்லாம் கொஞ்சம் நீர்த்து போச்சு, சனத்துக்கே விருது போச்சு, கப்சா எல்லாம் கணக்கு வேகாது. சீமானுடைய அரசியல் எதிர்காலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி கொண்டே போகிறது. சீமானை இனி படம் எடுக்கவும் இல்லாது, அவருக்கு தானே சொத்து இருக்குது, காளிமுத்து அவருடைய மாமனுடைய சொத்து இருக்குது, அவர் அதை வைத்துக்கொண்டு அவர் மீதி காலத்தை ஓட்டலாம்.
கூரை ஏறி கோழி முடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனானாம் புகழ். சபாநாயகர் காளிமுத்துவின் மருமகன் அவர், அதனால் சொத்துக்கள் நிறைய இருக்கும் என்று சொல்கின்றீர்கள். அப்படியானால் ஈழத்தமிழர்கள் அனுப்பி வைத்த பண முடிப்புகள் என்னாச்சு?
இல்லை, அது எக்ஸ்ட்ரா.
சரி, அரசியலுக்கு வருவோம். திராவிட அரசியல் தஞ்சாவூர் பகுதியில் கூலி தொழிலாளர்கள் பிரச்சனைக்காக முன்னின்று போராடிய ஒரு இயக்கம். பெரியார் உடைய பகுத்தறிவு பிரச்சாரம் மற்றும் சமூக சாதி ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக பெரியார் ஆற்றிய பாத்திரம், இதுதான் இன்றும் பெரியார் தமிழக மக்களின் மனதில் அல்லது திராவிட இயக்கம் வீரமணி ஆடிய இன்றைய கூத்துக்களுக்கு மத்தியிலும் உயர்ந்து நிற்பதற்கு காரணம். இப்படி தமிழ்நாட்டில் தோன்றிய ஒவ்வொரு அரசியல் இயக்கத்தையும் நாங்கள் மதிப்பிடலாம். சீமான் நாம் தமிழர் இயக்கம் ஒரு அரசியல் இயக்கமாக இதனை மதிப்பிட முடியுமா?
நிச்சயமா சீமான் ஒரு அரசியல் தலைவராக நீங்க எடுத்துக்கொள்ள முடியாது. ஜனநாயகத்தன்மையற்ற ஒரு தலைவன். மற்றது வந்து சீமானுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சீமானுக்கு மாமனாருடைய சொத்து இருக்கின்றது. புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கும் அல்லது ஈழத் தமிழர்களுக்கும் சீமானுடைய முகம் கொஞ்சம் கொஞ்சம் விளங்கி கொண்டு வந்து விளங்கி கொண்டது.
ஒத்துக்கொள்கிறேன். முன்னேறிய அரசியல் பாத்திரத்தை அந்த பிராந்தியத்தில் வகித்து முப்பது ஆண்டுகளாக தேசிய விடுதலைக்காக ஆயுதமேந்தி போராடிய ஒரு இனம் முள்ளிவாய்க்காலின் பின்னால் ஏன் சீமானை தலைவராக ஏற்றுக்கொண்டது?
எந்த இனம் நீங்க முற்று முழுதாக அப்படியே எல்லா புலம்பெயர்ந்த இனமும்
நீங்களே ஒத்துக்கொள்கிறீர்கள், பண முடிச்சுக்கள் இங்கிருந்து அங்கு சென்றன என்று போனது என்றதை ஒத்துக்கொள்கிறீர்கள் தானே?
முன்னன் போற அளவுக்கு இப்ப இல்லை.
அதற்கு காரணம் என்ன?
ஒரு பாப்புலேஷன்ல ஒரு சனத்தொகையில் ஈழத்தமிழர் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர் ஒரு பத்து லட்சம் இருப்பாங்க. அதில் ஒரு இருபதாயிரம் பேர் சீமான ஆதரவாக இருப்பாங்க. அவங்க அதில் அனுப்பியிருப்பாங்க.
அவர்கள் ஏன் ஆதரித்தார்கள்? வடிவேலுவின் நகைச்சுவை என்று நினைத்துக் கொண்டார்கள்,
எல்லா புலம்பெயர்ந்த தமிழர்களும் அரசியல் தெளி தெளி தெளிவுடன் நல்ல தெளிவான தெளிவான சித்தாந்தத்துடன் இருப்பார்கள் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது.
அல்லது விடுதலை புலிகளின் நீட்சியாக தமிழ் பேசும் மக்களுக்கு ஒரு அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போனது காரணமாக இருக்கலாமா?
அது உண்மை. இப்போ ஈழநாட்டில் வந்த கட்டுரை தான் திரும்ப உங்களுக்கு கோட் பண்ண முடியாது. புலிகள் இருந்த புலிகள் ஒரு ஸ்திரமான அரசியல் தலைமையை உருவாக்கவில்லை,
அல்லது அண்ணன் பிரபாகரனுடைய பாதையை அவர்களே பின்பற்றவில்லை.
அவர்களை பின்பற்றவில்லை. இல்லை, அதுக்கு என்ன காரணம்னு நாங்கள் அதுக்கு இன்னும் ஒரு நீண்ட விவாதம் அதை செய்ய வேண்டியது
ஒரு தனி மனிதனை சுற்றி கட்டப்பட்ட இயக்கம், அதனால் தான் இது நிகழ்ந்தது என்று சொல்வதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
இல்லை. அந்த அப்படியும் இருக்கலாம். அந்த அந்த குற்றச்சாட்டை நீங்கள் மறக்க முடியாது. இப்போ ஒரு அரசியல் தலைமையை வெளிநாட்டிலேயோ இங்கே நாங்கள் உருவாக்க உருவாக்கல, விடுதலை புலிகள் உருவாக்கல. அப்படி அரசியல் தலைமை இருந்திருந்தால் இந்த சீமான் மாதிரி சில்லறைகள் வந்து எங்களுக்கு தலைமை தாங்கிற அளவுக்கு அதை அதை நம்பி ஒரு கூட்டம் எங்கள் எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழர்கள் அதை நம்பி இருப்பதற்கு இந்த தேவை வந்திருக்காது. அப்போ எங்க அதை ஒரு வெற்றிடம் வெற்றிடம்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த இடத்த நான் சொன்ன மாதிரி அந்த அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறகு எங்களுடைய மனநிலை வந்து அந்த அப்படி நோக்கி வந்தது. அதில் பல பேர் வந்து எங்களை மாதிரி நாட்கள் வந்து இது வேலைக்கா
ஒரு நாலஞ்சு யூடியூப் பிரசங்கங்களோடு நீங்கள் முடித்துக் கொண்டீர்கள்.
முடிவு அப்போ விளங்கிடுது, சட்டிக்கு எவ்வளோ இருக்குன்னு விளங்கிடுது, அப்போ விளங்கிட்டோம். அப்போ இது இது எல்லாரையும் இந்த இந்த தெளிவும் இந்த இந்த அரசியல் அரசியல் ஞானமும் அல்லது இந்த தெளிவான பார்வை இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போது இப்போ பெரும்பாலான ஈழத்தமிழர்களுக்கு சீமானுடைய அந்த நாடகம் ஒரு ஒரு விளங்கிவிட்டது. இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்தில் சீமானை நோக்கி யாரும் மைக் நீட்ட மீட்டுறதுக்கும் ஆட்கள் இல்லாமல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு போலியான மக்கள் விரோத அரசியலுக்கு அந்த சவப்பட்டி மீது ஆணிகள் அடிக்கப்பட்டு கொண்டுகின்றது என்ற வகையில் அரிய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்ட உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இதே விடயங்களுக்காக உங்களை நாடுவோம் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றோம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.